இது தீபக் ரவிச்சந்திரன் ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ்லேருந்து இன்னைக்கு ஐநாக்ஸ் விண்டோட ஸ்டாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீசன் ஏன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சதால ஒரு புல் ரன் நடந்திருக்கு இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் 49% இந்த கம்பெனி கீழே விழுந்திருக்கு. ஸோ இந்த காரணத்தால் ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு, ஃபண்டமெண்டலாகவும் நல்லா இருக்காங்க. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஸ்டாக் 200 வரைக்கும் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்குமே நம்ம கொடுக்குற ஸ்டாக்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி ரியாக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சேனலை கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் நம்ம சேனல் வந்து it's only for the educational purpose. எந்த ஸ்டாக்கையும் நாங்கள் வாங்குங்க வீங்கன்றது பையிங் அண்ட் செல்லிங்கை பற்றி நம்ம இங்கே பேசுகிற இடம் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் ஒரு நாலேஜ் பர்பஸ் தான் we are sharing this thing. And second இதோட ஃபண்டமெண்டல் அண்ட் then இதோட நியூஸ் பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஆர்டர் கிடைச்சதால 11% மேலே இருக்குது. என்ன ஆர்டர் கிடைச்சிருக்குன்னா 153 மெகாவாட் ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ரீசனால நல்ல ஒரு புல் ரன் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்தது. ஸோ ஃபண்டமெண்டலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டேட்டாவே வந்து க்ரீனில் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டலாகவும் இந்த ஸ்டாக் வந்து நல்லா இருக்குது, நியூஸும் கிடச்சிருக்கு, டெக்னிக்கலாகவும் நல்லா ரியாக்ட் ஆயிருக்காங்க. இந்த ஷேர் வந்து மண்டே நல்லா புல் ரன் இருக்கும்னு நினைக்கிறேன். nifty வந்து பாசிட்டிவ்ல இருக்கும் பட்சத்தில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யார் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களோ யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கும் இருக்கும். Thank you.